என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றத்தில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய திமுக மற்றும் பேரூர் திமுக சார்பில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த கொத்திமங்கலத்தில் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான வி தமிழ்மணி தலைமையில் நடைபெற்றது. திருக்கழுக்குன்றம் பேரூர் செயலாளர் ஜி டி யுவராஜ் முன்னிலை வகித்தார். ஒன்றிய துணை செயலாளர்கள் கடும்பாடி கே கே பூபதி, சுரேஷ், அம்சவள்ளி, பேரூராட்சி துணை செயலாளர்கள் நாய் இளங்கோ, சா சரவணன், தௌலத் பீவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கட்சியின் தலைமை கழக பேச்சாளர் நெல்லை மணி திமுக அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கி சிறப்புரையாற்றினார். கூட்டத்தின் போது மாவட்ட அளவில் அரசு பள்ளிகளில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதலிடமும் திருக்கழுக்குன்றம் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதலிடமும் பெற்ற மாணவி கோபிகாவுக்கு ஐந்தாயிரம் ரூபாயும், பள்ளியில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவி பத்மபிரியாவுக்கு நான்காயிரம் ரூபாயும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவி தமிழ்செல்விக்கு மூன்றாயிரம் ரூபாய் என பரிசுத் தொகையை பேரூர் செயலாளர் ஜி டி யுவராஜ் துறை சார்பில் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் ஒன்றிய துணை சேர்மன் எஸ் ஏ பச்சையப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
என்ற போது அவர் மோடி என்ன சொன்னாருன்னா, மணி ஆட்டுங்க கொரோனா போயிரும் சொன்னார் தவிர ஒரு பைசா கொடுக்கல. தளபதி ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்த உடனே இந்த கொரோனா நோயை கட்டுப்படுத்தினார். அந்த கொரோனாவிலே படிப்பில்லாதவர்களுக்கு இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம். கொரோனாவிலே செத்து போன முன்கள பணியாளர்களுக்கு, டாக்டர்களுக்கு, காவலர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம். அதுபோல தாய் தகப்பன் இழந்த பிள்ளைகளுக்கு அஞ்சு லட்சம். இதே போல பொதுமக்களுக்கு நமக்கெல்லாம் ரேஷன் கார்டு உள்ள அனைவருக்கும் நாலாயிரம் ரூபாய் தந்தார் தளபதி. தந்த நேரத்தில் அப்படியெல்லாம் நமக்கு ஒரு சிறந்த ஆட்சியாக நாலாயிரம் ரூபாய் தந்தவர் தளபதி ஸ்டாலின். ஆனால் இந்த பாஜக காரன் என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சான்னா, நமக்கெல்லாம் அந்த கொரோனா தடுப்பூசி தரக்கூடிய சீரம் கம்பெனி இடத்துல, தடுப்பூசி தயாரிக்கிற கம்பெனி இடத்துல பணத்தை வாங்கிட்டு இருந்தான். கட்சிக்கு நிதி வாங்க கட்சிலான் ரெண்டு பேரையும் நட்பை அவர் உறுதிப்படுவதற்கு கைத்தால கட்டிக்கிட்டு அந்த தவளை கொஞ்ச நேரத்துல தண்ணியில மூங்கி போயிட்டு இந்த எலிக்கு நீச்சல் அடிக்க மூச்சு தெரியல செத்து போச்சு. அந்த எலி தான் அதிமுக, தவளை தான் பாஜக. வரக்கூடிய தேர்தலில் அந்த எலியும் தவளையும் போன மாதிரி இந்த அவர்கள் தோற்பார்கள். எல்லா
முதல் மார்க் எடுத்த முதல் மார்க், இரண்டாவது மார்க், மூன்றாவது மார்க். முதல் மார்க் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்மளுடைய
யாரு ஃப்ரண்ட்ல யாரு? அண்ணா ரொம்ப க்ளோஸாக போகாதண்ணா. அண்ணா யுவராஜ் அண்ணா கொஞ்சம் இப்படிண்ணா. இப்படி பேச பாட்டுப்பா. அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி வேணா.
இப்பேற்பட்ட பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த ஒத்திமங்கலம் கிளைக்கழக கிளைக்கழகத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ரோடு போடுறதுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டுட்டு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எடுத்திருக்கான். அது ஆயுஷ்மான்கிற திட்டத்துல ரமணா அம்மா படத்தை மாதிரி ராஜஸ்தானினுடைய முதலமைச்சராக இருந்த ராஜாஜி ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தை மூடினார். குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவதற்கு கல்வியை கொடுக்காதே என்று எழுதி வைத்திருந்தான். அந்த மருதர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.